பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு முக்கியமான தலைப்புல நம்ம படிக்க போறோம். என்னன்னா, இன்றைக்கு அநேகர் பிள்ளைகளை எப்படி வளர்க்கறது, என் பிள்ளைங்கள் எனக்கு கீழ்ப்படியறது இல்லை, கர்த்தருடைய சித்தத்தை இவங்க செய்வாங்களா, அவங்க திருமண வயசுல இருக்காங்க, அடுத்தது என்ன நடக்க போகுது, அவங்க வேலை விஷயம் என்னாகும், இங்கே இருக்கலாமா இல்லை அப்ராட் போகலாமா, இப்படி பல கேள்விகள் பிள்ளைகளை குறித்து. ஒரு சில வீடுகளில் பசங்க அம்மா அப்பா அம்மாவோட பேசவே மாட்டாங்க, அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. திருமணமானவங்கன்னா வீட்டை விட்டு போயிடுறாங்க. எதோ காரியங்கள் நடக்குது பாருங்க. இன்றைக்கு நம்மளுடைய குடும்பங்கள் தேவனுக்கு பயப்படுகிற குடும்பங்களாக, அவரை நான் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற குடும்பங்களாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னா, எந்த குடும்பத்துல கர்த்தருடைய வார்த்தைகள் அதிகமாக பேசப்படுகிறதோ அந்த குடும்பங்கள் நிச்சயமாகவே வாழ்ந்திருக்கும், செழித்திருக்கும், சந்தோஷத்திலையும் சமாதானத்திலையும் இருக்கும். பிசாசானவன் உள்ள வர முடியாது. அவன் வர்றதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் மதிலை போல இருந்து ஆஹ் குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரையும் காத்து கொள்ளும் பாருங்க, வார்த்தையில இருக்கிற வல்லமை. அதனால இன்றைக்கு ஒரு சில முக்கியமான வசனங்களை சொல்றேன். நீங்க நோட் பண்ணி எடுத்து வைத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் காலையில, மதியம், ராத்திரி நீங்க எப்படி சாப்பிட்றீங்களோ அந்த மாதிரி இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்க உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய குடும்பங்கள் வாழும், செழித்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. பிரியமானவர்களே, என் பிள்ளைகளுக்கெல்லாம் என்னால சொல்ல முடியும் பாருங்க. ஒவ்வொரு நாளும் இந்த வசனங்களை சொல்லி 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 பிள்ளைகளுக்காக நான் ஜெபித்திருக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தைகளை அவர்கள் மேல பேசி இருக்கிறேன். அவங்க ஸ்கூலிங்ல இருந்து காலேஜ் போகும்போதுல இருந்து வேலைக்கு போகும்போது வரைக்கும், என் மகள் திருமணம் வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தைகள் தான். இன்றைக்கு அவர்கள் இந்த நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா அது கர்த்தருடைய வார்த்தைகள் தான். இன்னும் அடுத்த கட்டத்துக்காக வார்த்தைகளை விசுவாசித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறார். ஏன்னா வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர். பிள்ளைகளை குறித்து அழுது கவலைப்பட்டு புலம்புகிற தாய்மார்களுக்கு நான் சொல்றேன், தகப்பன்மார்களுக்கு நான் சொல்றேன், இந்த வார்த்தைகளை எடுத்து நீங்க குடும்பங்கள்ல ஒவ்வொரு நாளும் நீங்க தியானம் பண்ணுங்க. நிச்சயமாகவே உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து செழித்திருப்பதை நீங்க உங்க கண்ணால பாப்பீங்க. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, முதலாவது ஒரு வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூன்று. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூன்று.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். நம்மளுடைய நம்ம பிள்ளைங்களை, நம்ம குழந்தைங்களை யார் போதிப்பா? கர்த்தர் போதிப்பார். ஆவியானவர் கரங்கள்ல நம்ம பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கும் பொழுது உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். உங்க பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால. அவங்க சமாதானத்தோடு இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் உங்க குடும்ப ஜெப நேரங்கள்ல இந்த வசனத்தை சொல்லுங்க, கர்த்தாவே என் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பதுக்காய் ஸ்தோத்திரம். வயதானவர்கள் இருந்தீங்கன்னா உங்க பேர குழந்தைங்களுக்காக ஜெபிக்கும் போது, கர்த்தாவே என் பேர குழந்தைங்க எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதா இருக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. அவங்க வாழ்நாள்ல சமாதானத்தோடு இருப்பாங்க. அதை நீங்களும் பார்ப்பீங்க, அதை அனுபவிப்பீங்க. அடுத்தது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்றாவது நான்காவது வசனம். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்று நாலாவது வசனம் பாருங்க. ஒரு அற்புதமான வசனம். இந்த சங்கீதங்களெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் படிக்கணும் பாருங்க. படிக்கிறதோடு நம்ம அதை தியானிக்கணும். அவர்கள் மேல அஹ் பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இந்த வசனங்களை அவர்கள் மேல நம்ம பேசணும் பாருங்க. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்று நான்கு. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். வால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். நம்ம பிள்ளைங்க வாலிப பசங்க எப்படி இருப்பாங்க? பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அம்பை போல அவங்க அவ்வளோ ஷார்ப்பா இருப்பாங்க. உங்க பசங்க இப்படிதான் இருப்பாங்க. இப்படி வார்த்தைகளை நீங்க சொல்லுவீங்க, அவன் எங்க ஒன்றும் விளங்காதவன், எதை தொட்டாலும் அது தொடங்காது, அஹ் வா நீ இப்படி செய்யறியா, நீ மக்கு, உன்னால படிக்க முடியாது, நீ எதுவுமே உன்னால செய்ய முடியாது, நீ எல்லாம் எங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை தயவாய் பேசாதீங்க உங்க பிள்ளைகள் மேல. வீட்டுல இப்படி நீங்க பேசவே கூடாது பாருங்க. உன் பிள்ளைகள், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள் பாருங்க. உன் கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். ஆண்டவர் கொடுத்த கற்பத்தின் கனிகள் மேல நம்ம எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பேசணும் அப்படின்னா, என் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாயிருப்பார்கள். இப்படி பேசி பாருங்க, எப்பேற்பட்ட படிக்காத குழந்தைங்களும் படிக்க தொடங்கிடுவாங்க. அவருடைய ஞானத்தை உங்க பிள்ளைகள் மேல பேசுங்க, ஞானவான்களா இருப்பார்கள் பிரியமானவர்களே. அடுத்தது நூத்தி இருபத்தி எட்டாவது சங்கீதம் மூணாவது வசனமும் ஆறாவது வசனமும். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு மூணு ஆறு. உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்திய சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். உங்க பிள்ளைங்க ஷார்ட்டா இருக்கிற மாதிரி, உங்க பேர குழந்தைங்க ஷார்ட்டா இருக்கிற மாதிரி தோன்றுச்சுன்னா தலை மேல கையை வைங்க. கையை வச்சு நீங்க சொல்லுங்க, என் பிள்ளைகள் என் பந்திய சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். நல்லா அழகா ஒலிவ மரத்தை போல, விருட்சக்கன்றுகளை போல அவர்கள் வளர்ந்து செழித்திருப்பார்கள். நல்லா டாலா வருவாங்க பாருங்க.
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கும் உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். எங்க எனக்கு பேர குழந்தைங்க வரப்போகுது, எனக்கு எங்க பிள்ளைகள் வரப்போகுதுன்ற கவலையில உட்கார்ந்துருந்தீங்கன்னா ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு வருகிறது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இன்றைக்கு அவர் வசனத்தை அனுப்பி இருக்கிறார். இன்னைக்கு விசுவாசிங்க, நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஆண்டவரே, நீர் வசனம் கொடுத்திருக்கிறீர், நான் என் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் என் பிள்ளைகளுக்கு உண்டாகிற சமாதானத்தையும் நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுடைய வாழ்நாளும் நீடித்திருக்கும். நீங்க நீடித்த ஆயுசு நாட்களோட இருப்பீங்க. உங்க கொள்ளு பேர குழந்தைகளையும் நீங்கள் காண்பீர்கள். இயேசுவின் நாமத்தினால் அவருடைய வார்த்தை தவறவே தவறாது. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். அடுத்தது ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்க. நான் என் பிள்ளைக்காக ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை சொல்லி சொல்லி ஜெபிச்சிருக்கிறேன். பிள்ளைங்க அப்படியே இருக்கிறாங்க பாருங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு பன்னெண்டு. நீங்க வேதத்தை எடுத்து இதெல்லாம் அந்த வசனங்களை எழுதி வைத்து அதை வேதத்துல எடுத்து நீங்க படிக்கும்போதுதான் அதனுடைய அந்த ரகசியம் உங்களுக்கு புரியும் பாருங்க. ஒவ்வொரு நாளும் பிள்ளைங்க அப்படியே மாறுறதை நீங்க பாப்பீங்க. ஐயோ, என் பிள்ளை அடங்க மாட்டேங்கிறானா, அடங்கா பிடாரியா இருக்கானே, ஊர் சுத்துற பையனா இருக்கானே, ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு இருக்கானே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. எப்பேற்பட்ட மோசமான நிலையில இருந்தாலும் நீங்க உங்களுடைய ஜெப நேரங்கள்ல இந்த வசனங்களை எடுத்து படிங்க, விசுவாசிங்க. அவங்க வசனம் சொல்றபடி உங்க பிள்ளைகள் மாறி விடுவார்கள். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு பன்னெண்டு. அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சக்கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரந்தீர்ந்த அரண்மனை மூளைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். நான் என் பையன் தலைமையில கை வச்சு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவான் பாருங்க. அவன் குட்டி பையனா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல சைக்கிள் ஓட்டிட்டு ஸ்கூலுக்கு போகும்போதே தலைமையில கை வச்சு சொல்லுவான். அவன் எவ்வளோ ஹைட் வருவான் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு பார்த்தா அவ்வளோ ஆறடி உயரத்துல இருக்கிறான். இந்த வசனத்தை சொல்லி தினம் சொல்லி சொல்லி ஸ்கூலுக்கு அனுப்புவான் பாருங்க. ஆனா எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்சக்கன்றுகளை போலும் இன்றைக்கு அப்படியே இருக்காங்க. ஓங்கி வளர்கிற நான் அண்ணாந்து பார்த்து பேச வேண்டியிருக்கு. விருட்சக்கன்றுகளை போல இருப்பாங்க. என் பிள்ளைக்காக நான் ஜெபிச்சிருக்கிறேன், ஆண்டவரே அரண்மனையில இருக்கிற மூலக்கல்ல போல என் பிள்ளை அழகா இருக்கணும். பிள்ளைகளை இன்னைக்கு அப்படியே ஆண்டவர் செதுக்கி வச்சிருக்கிறாரு. பிரியமானவர்களே பாருங்க, எங்கள் குமாரத்திகள் சித்திரந்தீர்ந்த அரண்மனை மூளைக்கற்களை போலவும் இருப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லுங்க, நிச்சயமாவே ஆண்டவர் அப்படியே மாற்றி கொடுப்பார். வசனத்தின்படியே அவங்க அழகாயிருவாங்க பாருங்க. அடுத்தது பிள்ளைங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கிறாங்க, உங்களுக்கு நினைச்சா பயமா இருக்கும், நீங்க நினைச்சா போய் பார்த்துட்டு வர முடியாது.
இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல நீங்க இருப்பீங்க அப்படின்னா அதற்கான வசனம் பாருங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதிமூன்று. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். உங்க பிள்ளைகளுடைய வாசல்களை நீங்க பலப்படுத்த முடியாது. சில நேரம் சந்தேகம் வருது, எங்க போறாளோ, போயிட்டு ஏழு மணிக்கு வர்றா, எட்டு மணிக்கு வர்றா, ஒன்பது மணிக்கு வர்றா. தாய்மார்க்கு பயம், பசங்க போனா வரமாட்டேங்கிறாங்க, இரவுல நடுராத்திரியில வர்றாங்க. இப்படியெல்லாம் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்காக கர்த்தர் அனுப்பியிருக்கிற வார்த்தை பாருங்க. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி. உங்க பிள்ளைங்க எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் இந்த வார்த்தையை சொல்லுங்க, மகளே நீ பயப்படாத, அவர் உன் வாசல்களின் தாழ்பாலை பலப்படுத்தி இருக்கிறார். பாருங்க, உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அடுத்த வசனம் பாருங்க, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி. உங்க பிள்ளைங்க எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் அந்த எல்லை வரைக்கும் அவர்களுடைய சமாதானம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அமெரிக்கால இருக்காங்களா, கனடால இருக்காங்களா, ஆஸ்திரேலியால இருக்காங்களா, ஆப்பிரிக்கால இருக்காங்களா, எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் அவர் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். பாருங்க, எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள்னு. அடுத்தது ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னு. உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க ஊழியர்களா இருக்கலாம், நீங்க ஊழியம் பண்ணிட்டு இருக்கலாம், உங்க பிள்ளைகள் உங்க பேர குழந்தைகள் ஊழியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கலாம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி இதெல்லாம் என்ன நீங்க செய்ய சொல்லாதீங்க, இதெல்லாம் என்னால முடியாது, நான் நல்ல வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லலாம். வேலையும் செய்யலாம், பிஸ்னஸ் பார்க்கலாம், அது கர்த்தருடைய சித்தம். ஒவ்வொருத்தருக்கும் எப்படி வைத்திருக்கிறாரோ அந்த மாதிரி செய்யலாம். ஆனா பாருங்க, நம்ம இந்த வார்த்தைகளை சொல்லும்போது உங்க வாயில கர்த்தர் வைத்திருக்கிற வார்த்தைகள் அது உங்கள் சந்ததியின் வாயிலிருந்தும் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் சந்ததி வராம இருந்தா இந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் சந்ததியை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவர் சொல்லிட்டாரு, உன் வாயில வச்சிருக்கிற வார்த்தை உன் சந்ததியின் வாய்க்கு வரப்போகுது, சந்ததியின் சந்ததியின் வாய்க்கும் வரப்போகுது. அப்ப நம்ம கொள்ளு பேர குழந்தைகளையும் பார்க்க போறோம். இது எவ்வளவு உறுதியான வார்த்தைகள்னு பாருங்களேன். இது எனக்கு என்று கர்த்தர் சொல்லுகிறார், அவன் வாயை விட்டு நீங்காதுப்பா அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
எவ்வளோ நல்ல ஆண்டவர்னு பாருங்க. கடைசியா இன்னும் ஒரு வசனத்தை சொல்றேன். ஏசாயா அறுபது இருபத்தி ஒண்ணு பாருங்க. நம்ம பிள்ளைங்கள் நல்ல வீடு நல்ல இடங்களெல்லாம் சுதந்திரிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாருமே ஆசைப்படுவோம். இந்த வசனங்களை சொல்லி தினமும் ஜெபம் ஜெபம் பண்ணுங்க. உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும். நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாரும், நம்ம ஜனங்கள் எல்லாரும் நீதிமான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளா இருக்காங்க. கர்த்தாவே ஸ்தோத்திரம், நீர் வாக்கு பண்ணி இருக்கிறீர், என் பிள்ளைகள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்னு சொல்லுங்க. அது அப்படியே நடக்கும். அடுத்தது, நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாய் இருப்பார்கள். யாருங்க இந்த பிள்ளைங்க? இந்த பிள்ளைங்களா? ஆஹ் எப்படி கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி வாழ்ந்து செழித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிதான் ஆண்டவர் வார்த்தையை மகிமைப்பட வைப்பாரு பாருங்க. நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படி மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாய் இருப்பார்கள். இந்த மாதிரி ஏராளமான வசனங்கள் இருக்குது பாருங்க. ஒரு சிலதை சொல்லியிருக்கேன். இந்த வாரமெல்லாம் இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. நிச்சயமாகவே உங்க பிள்ளைகள் இப்படியே இருப்பார்கள், இந்த மாதிரி தான் வருவார்கள். வசனத்துக்கு மாறா அவங்க வர முடியாது. பிசாசானவன் அவர்களை தொட முடியாது. அவர்கள் ஒருவேளை பிசாசின் பிடியில இருந்தாலும் நீங்க வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க க வார்த்தையில் இருக்கிற வல்லமை அவர்களை அந்த பிசாசின் பிடியிலிருந்து பிடுங்கி கொண்டு வரும் பாருங்க. கர்த்தருடைய வல்லமை சும்மா இல்லை பாருங்க. வசனத்தை விசுவாசிங்க. ஒவ்வொரு நாளும் அதை அறிக்கை பண்ணுங்க. சாப்பாடு சாப்பிடுற மாதிரி மூணு நேரமும் சொல்லுங்க. நிச்சயமாகவே உங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து செழித்திருப்பார்கள். அவருடைய மகிமைக்காக அவருடைய கரத்தின் கிரியைகளாக இருப்பார்கள் என்பதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.